வணக்கம். பனிக்காலங்களிலும் மழைக்காலங்களிலும் சளி இருமலால் அவதிப்படுபவர்கள் ஏராளம். சிலருக்கு கோடை காலத்தில் தலைப்பகுதி அதிகமாக வியர்த்து போவதாலும் சளி தொந்தரவு ஏற்படுகிறது. இவற்றை போக்க மாத்திரைகளை பயன்படுத்துவதை விட இயற்கை முறைகளை கையாண்டு வந்தால் பக்க விளைவுகள் எதுவுமின்றி விரைவிலேயே குணமடையலாம். கொய்யா பழத்தை சிறு துண்டுகளாக நறுக்கி மிளகுத்தூளில் தொட்டு சாப்பிட்டால் நுரையீரலில் உள்ள சளி வெளியேறி இருமல் பிரச்சனையில் இருந்து விடுபடலாம். வெற்றிலை சாறு எடுத்து அதில் தேன் கலந்து குடித்து வந்தால் இருமலில் இருந்து விடுபடலாம். கற்பூரவள்ளி இலைகளை நீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த நீரை குடித்து வருவதன் மூலமும் விரைவில் சளி தொல்லை நீங்கும். கொத்தமல்லி விதை 2 டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன் எடுத்து லேசாக வறுத்து பின்பு நீர்விட்டு காய்ச்சி பனங்கற்கண்டு அல்லது சர்க்கரை சேர்த்து அருந்தி வர சளி நீங்கும். ஆரஞ்சு பழ சாறு எடுத்து அதில் தேன் மற்றும் சிறிதளவு உப்பு சேர்த்து அருந்தி வர சளி, இருமல், தொண்டை வலி குணமாகும். இரவு படுக்கப் போவதற்கு முன் பசும்பாலில் மிளகு மற்றும் மஞ்சள் தூள் சேர்த்து இளஞ்சூடாக அருந்தி வர இருமல் குணமாகும். மாட்டுப்பாலை நன்கு கொதிக்க வைத்து அதில் தேன் கலந்து அருந்தி வர சளி, இருமல் நீங்கும். வெங்காயத்தை மட்டும் வாணலியில் போட்டு வறுத்து சாப்பிட்டு வருவதன் மூலமும் சளி, இருமல் குணமாகும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.